Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் இட்லி தோசை இல்லாமல் போர் அடிக்குது இல்லையா? ஒரு சிம்பிளான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டோட எப்படி செய்யறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா கலந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரியான ஒரு பதத்தில் இருக்குது. இந்த மாவு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சிம்பிளாக ஆனால் ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் பவுலில் சேர்த்துக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கிறேன். அதில் நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஃபைனலாக கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை சட்னியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு ஒரு 5 நிமிஷம் ஊறி ரெடி ஆகிடுச்சு இல்லையா? இதில் நான் வந்து இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை கலந்துட்டோம் இல்லையா? இப்போ இதில் வந்து சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை நாம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் நாம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை அதில் நாம் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு, இந்த பதத்தில் இருக்குது. இப்போ நாம் இதை குட்டி குட்டி ஆப்பமாக செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், தாளிக்கிற கரண்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும். இந்த மாவை அழகாக அதில் ஒரு கரண்டி நாம் அப்படியே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒன் சைடு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நாம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஆப்பம் ஒன் சைடு வெந்துருச்சு. இதை நாம் அப்படியே திருப்பி விட்டுடலாம். இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இன்னொரு சைடும் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அப்பத்தை எடுத்துடலாம். சூப்பராக மொறு மொறுன்னு அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துடலாம். நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். சூப்பர் டேஸ்டில் ஒரு அருமையான ரவை அப்பங்க ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே செய்யக்கூடியது. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஒரு சாஃப்டாக மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த சட்னி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்ம ருசியாக இருக்குங்க. பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பார்த்தீங்களா, ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப குயிக்காக 5 நிமிஷத்தில் செய்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரவையில் வந்து நம்ம இனிப்பு அப்பம் செஞ்சுருக்கோங்க. இந்த மாதிரி கார அப்பம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.